அடுத்ததாக இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் இடும்போனம் கார்த்திக் அவர்கள் வீட்டில் இருக்கிற சான்றோப்புற மக்களை கூடி நிற்கிற தாய் தமிழ் சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக உலகிற்கு பொதுமறை தந்த வள்ளுவ பெரும்பாட்டன் வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோள் நோக்கி வாழும் குடி என்று போதிக்கிறான் உலகத்தில் வாழக்கூடிய உயிர்கள் யாவும் மழைக்காக ஏங்கி தவிப்பது போல குடிமக்கள் ஒரு நல்ல ஆட்சிக்காக ஏங்கி தவிப்பார்கள் என்று போதிக்கிறார் அந்த நல்லாட்சியை நாடியே ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கு ஒரு முறை நாம் வாக்களை கொடுத்து கொண்டுக்கிறோம் திமுகவுக்கு செலுத்துகிறோம் அதிமுகவுக்கு செலுத்துகிறோம் காங்கிரஸ் செலுத்துகிறோம் பாஜகவுக்கு செலுத்துகிறோம் ஒவ்வொரு முறை வாக்கு செலுத்தி இந்த வாக்கு நமது வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தும் ஏற்றத்தை உருவாக்கி தரும் என்று சொல்லி நாம் நம்பிக்கையோடு விடு திரும்புகிறோம் ஆனால் எந்த மாற்றமும் இது நாள் வரை வந்தவாடி இல்லை பொது தேர்தலில் கூட மாற்றத்தை ஏற்படுத்தாத இவர்கள் இந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் வென்று என்ன பண்ண போறாங்க திமுகவை சேர்ந்த அந்நியூர் சிவா அவர் வெற்றி பெற்றார் என்றால் கூடுதலாக ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர் இருக்காங்க நூத்தி அறுபதாக மாறும் அதை தாண்டி எந்த மாற்றம் வராது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஸ்டாலின் ஒரு முழக்கத்தை வச்சாங்க திமுக முழக்கத்தை வச்சு ஸ்டாலின் தான் வராரு விடியல் தர போறாரு இந்த மூன்றாண்டு காலத்தில் விடியல் வரப்பட்டிருக்கா என்ன விடியல் வந்திருக்கு தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் நடக்காத அளவுக்கு நிர்வாக சீர்கேடு மிக மோசமான சட்ட ஒழுங்கு ஆட்சி நடத்துறவங்களுக்கு ஆட்சி சுத்தமா என்ன நடக்குதுன்னு தெரியல கள்ளாச்சார மரணங்கள் போன ஆண்டு நடக்குது இருபத்தி ரெண்டு பேர் இறந்து போறாங்க அப்பா ஏன் ஸ்டாலின் அறிவிக்கிறாங்க சிபிஐசிஐடி விசாரணை எல்லா அதிகாரிகளையும் இடமாற்றம் பண்றோம் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம் இப்ப அடுத்த ஆண்டு பார்த்தா இப்போ அறுபத்தி நாலுக்கு மேற்பட்ட உயிர்கள் பறிபோயிடுச்சு மறுபடியும் அதே பண்ணவி நாங்க சிபிஐசிடி விசாரணை அதிகாரிகளை இடமாற்றம் பண்றோம் மறுபடியும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கிறோம் இப்ப என்னன்னா கள்ளாச்சாரத்தை நாங்கள் ஒழிச்சிருவங்க இனி கள்ளாச்சாரமே இருக்காதுங்கிற அப்ப என்ன எல்லாரையும் டாஸ்மாக் பக்கம் திருப்பிடுவோம் அதனால துறைமுகம் சொல்றாங்க டாஸ்மாக் சாராயத்துல கிக்கு இல்ல இது யாரு கடுத்து அவரு கடுத்தா இல்ல தமிழ்நாட்டின் சட்டமன்றத்தில் ஒரு அமைச்சர் ஒரு பொறுப்புணரோட பேசுறாரு சாராயத்துல கிக் இல்லைங்கிற பள்ளிக்கூடம் இருக்குது பள்ளிக்கூடத்துல தரமா இல்லைங்க அங்க வந்து பள்ளிக்கூடத்துல வந்து வகுப்பறை தரமா இல்ல சரி பண்ணணும் இல்ல மைதானம் இல்ல சரி பண்ணணும் எல்லா பணத்துக்கும் ஆசிரியர் இல்ல ஆசிரியரை கொண்டு வரணும்னு சொன்னா ஒரு நோக்கம் உண்ட அக்கறை கொண்டு ஒரு அரசு சொல்லலாம் சாராயத்துல கிக்கு இல்லைன்னு ஒரு அமைச்சர் பேசுறான்னா எப்படி இதை எடுத்துக்கிறது இப்ப கள்ளச்சாரத்தை தமிழ்நாடு முழுக்க ஒழிச்சிடுது அப்படின்னு கூட வச்சுக்குவோம் திமுக ஒழிச்சிடுது கள்ளச்சாரமே இல்ல ஒழிச்சிடுது கள்ளச்சாரத்தை ஒழித்து விட்டால் கூட இந்த டாஸ்மாக குடிச்சிட்டு செத்து போறானே அதுக்கு யார் பொறுப்பேற்பது யார் பொறுப்பேற்பது இவன் என்ன சொல்றான் இந்த டாஸ்மாக மூடுங்கன்னா டாஸ்மாக மூணுனா கள்ளாச்சாரையும் பெருகிட்டோம் டாஸ்மாக்கால தான் கள்ளாச்சாரையும் உருவாகுது ஏன்னா டாஸ்மாக்களை திறந்தோறும் குடிச்சு குடிச்சு குடி நோயாளியாக மாறி போன ஒருத்தன் காலையில் பொழுது பிழந்தவொடனே குடிக்கிறான் மாலை பொழுது வந்து சாஞ்சவொடனே குடிக்கிறான் குடி நோயாளியாக மாறிட்டான் கை நடுக்கு வந்துடுது குடிக்க காசு இல்லையா பொண்டாட்டி நகை எடுத்துகிட்டு போகிறான் தாலி அறுக்கிறான் காசை பறிக்கிறான் இல்லை வீதியில் நின்று பிச்சர் எடுக்கிறான் இப்போ காசே கிடைக்கல பத்து ரூபாய் இருபா பரட்டிக்கிட்டு போய் எவன் பாக்கெட் சாராயம் விற்கிறானோ அவன்கிட்ட மலிவெளியில சாராயம் குடிக்கிறான் அப்ப இந்த கண்ணாச்சாரத்துக்கு அடித்தளமே டாசுமாக் சாராயம் தான் அப்ப நீ மதுவான கடையை மூடுனா இல்லைங்க நான் மது விளக்கு நாங்க சொல்லலங்க தேர்தல் அறிக்கையில் அதை நாங்க சொல்லவே இல்லை சொன்னாத எப்படி செய்ய முடியும் சொன்னது அப்புறம் செஞ்சு கிழிச்சிட்டீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் அறிக்கையில் திமுகவின் தேர்தல் மதுவிளக்கை படிப்படியாக அமல்படுத்தும் என்று இருக்கிறது ஆனா கனிமொழிக்கும் தெரியல உதயநிதிக்கும் தெரியல தேர்தலுக்கு தயாரிச்ச குழுவில் அம்மையார் கனிமொழி இருக்காங்க ஆனா அதே கனிமொழி சொல்றாங்க மது விளக்குனே போடலங்க அப்ப சொந்த கட்சியின் தேர்தலுக்கையும் படிக்கிறது இல்லை நாட்டை பத்தி எந்த கவனையும் இல்லை போன ஆட்சி காலத்தில் அம்மையார் கனிமொழி தமிழ்நாடு முழுக்க போராட்டம் எடுத்தினார் இந்தியாவில் இளமதுவிலை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு மதுவான கடையை மூட வேண்டும் என்று கொரோனா காலத்தில் மதுவான கடை திறக்கப்பட்ட போது ஐயா ஸ்டாலின் போராடினார் வீட்டு வாசல்ல கருப்பு கொடி ஏந்தி தரித்து குடும்பத்தோடு போராட்டம் மூட அதெல்லாம் மூட ஆட்சியர் நடத்துறோம் அண்ணாவின் வழி ஆட்சி நடத்துறோம் அண்ணா மதுபான கடை நடத்தினாரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா வெற்றி பெற்றாரு படி அரிசி நிச்சயம் மூன்று படி அரிசி லட்சியம் ஆனா ஒருபடி அரசியும் கொடுக்க முடியல கடுமையான நிதி நெருக்கடி அப்ப அண்ணா அதிகாரிகள் சொல்றாங்க மதுக்கடை திறந்து விட்டீங்கன்னா கூடுதலா வருவாய் வரும் அந்த வருவாயை வச்சு தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றலாம் அதுக்கு அண்ணா சொல்றாரு தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாம நான் பொய்யன் என்று பெயர்த்தாலும் சரி நான் ஒருபோதும் மதுபானக் கடையை திறக்க மாட்டேங்கிறது அதே அண்ணா சொல்றாரு மதுபான கடை நடத்தி வருமானம் ஈட்டி ஆட்சியை தொடர வேண்டும் என்று நிலை வந்தால் நான் துண்ட உதவி தோல்ல போட்டு நடைய கட்டுவேன் அப்படிப்பட்ட ஆட்சியே தேவையில்லைங்கிறது அண்ணாவின் மொழிக் கொள்கையை பின்பற்றோம் இரு இருமொழிக் கொள்கைங்கிறீங்க அண்ணாவின் மொழிக் கொள்கையை நீங்கள் அண்ணாவின் மது கொள்கையை பின்பற்ற மாட்டேங்கிறீங்க எந்த கவலையும் இவங்களுக்கு திரும்ப திரும்ப ஆட்சி அதிகாரத்தை அந்த குடும்பமே இருக்கணும் இப்ப அடுத்த உதயநிதிக்கு போயிட்டாங்க அதிலேயும் ஒருத்த மதுரையில இருந்து திருப்பதிக்கு போறாங்க நடைபெணுமா என்னடா கோரிக்கை கேட்டா உதயநிதி முதலமைச்சர் ஆகணுமா ஒன் வேண்டுதல் நிறைவற நானும் வாழ்த்துறேன் உதயநிதி முதலமைச்சர் ஆகணும்னு சொல்கிறேன் ஸ்டாலின் என்ன ஆகணும்னு சேர்த்து சொல்லு நீ என்ன விரும்புகிற எவ்வளோ கேவலம் பாருங்க வருங்காலம் உதயநிதி வாழ்க உதயநிதிக்கு என்னடா தெரியும் உதயநிதிக்கு என்ன தெரியும் வரும தெரியுமா ஏழ்மை தெரியுமா பசி பஞ்சம்னால் என்ன தெரியுமா நாங்கள் மக்களோடு மக்களாக உலகிறோம் வரும தெரியும் ஏழ்மை தெரியும் கடன் பிரச்சனை என்னன்னு தெரியும் ரேஷன் அரிசி சாப்பாடு எப்படி தெரியும் அரசு பேருந்து எப்படி தெரியும் அரசு பயன்படுத்தக்கூடிய நடத்தக்கூடிய எல்லாம் எப்படி தெரியும் என்ன நாங்கள் மக்கள் இருந்து மக்களுக்காக பிறந்தவர்கள் நீ எங்கள் வாழ்க்கையை ஒரு நாள் வளர்ந்திருக்கிய உதயநிதி வரணும் அடுத்தது திமுக தான் கோட்பாடு கொண்ட என்ன கோட்பாடு திமுக என்ன கோட்பாடு இருக்கு என்ன கொள்கை இருக்குது ஒரே ஒரு கோட்பாடு திமுக சொல்லுங்க ஒரு கோட்பாடு தேர்தலுக்கு முன்பு

இப்படி சொந்த கட்சி கூட்டத்தை சீட்டாடி உட்காந்துருக்காங்க உலகத்தில் எங்கேயாவது குடும்பம் எடுக்கும் மாநாட்டில் என்னன்னா சீட்டாடுனது வியப்பு இல்ல திமுகவின் மாநாட்டுக்கு போனா சீட் சொல்லிட்டு ஞாபகத்தை பாருங்க அவ எத்தனை மாநாட்டில் எத்தனை பொது கூட்டத்தை சீட்டாடு போட்டிருப்பான் எவ்வளவு கல்லா கட்டிருப்பான் நாம் தமிழர் கட்சி பொது கூட்டம் முடியுது எங்கள் உறவுகள் இறங்கி துப்புரவு படிச்சிடாங்க குப்பை இருந்தால் ஓரமாக அள்ளி வைக்கிறாங்க நாற்காலியை அடுக்கிறாங்க திமுக கூட்டம் முடிச்சு என்ன நடக்குது முடிஞ்ச உடனே எங்கடா வாழை மரம் இருக்குன்னு பார்க்குறேன் வாழைத்த இருந்தா அப்படி தொங்குறேன் வந்தால் எடுத்துட்டு போவோம் இல்லை சும்மாவே அப்படி போவோம்னு இப்போ கடைசியாக போத்தா போன வாரம் ஐயா சுவையூர் கூட்டம் ஐயா எல்லாம் பேசி முடிச்சுட்டாங்க முடித்த உடனே எல்லாம் நாற்காலி தள்ள வச்சு காமிட்டாங்க ஒவ்வொருத்தனும் வரிசையாக போகிறேன் சொல்லி வச்ச மாதிரி இருக்கான் பாருங்கள் தலைவெளிலேன்னு தொண்டை வரைக்கும் திருடுறதுக்கெலாம் வந்தாலும் முடியாது பேசுவாங்க கோட்பாடு இருக்கு கொள்கை என்ன கோட்பாடு என்ன கொள்கை நாங்கள் பாஜக எதிர்ப்போம் பாரதி ஜனதாவை திமுக எதிர்க்காது எதிர்ப்பது போல வேடம் போடுவேன் இந்தியாவில் பாஜக காரணமே திமுக தாங்க பதிமூணு நாள் வெறும் பதிமூணு நாள்ல வாஜ்பாய்ச்சி கவிழ்ந்து போகுது முதல் முறையாக அடுத்து பதிமூணு மாசம் வாஜ்பாய் கலைஞ்சு போகுது முழுமையா ஐந்து ஆண்டுகள் ஆட்சியை நிறைவு செய்ய முடியாது பாரதிய ஜனதா தடுமாறி கொண்டிருந்த போது ரைட் பர்சன் ராங் பார்ட்டின்னு ஒரு உருட்டை உருட்டி விட்டு அன்னைக்கு வாஜ்பாய் கரங்கள் ஐந்து ஆண்டு காலம் அதிகாரத்தை கொடுக்கலாம் நரேந்திர மோடினு ஒருத்தர் இன்னைக்கு இல்லை ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி அதிகாரத்தில் வந்திருக்க முடியாது அவ்வளவுரிய பாதகத்தை செஞ்ச திமுக பாஜகவை காட்டி அத்தனை தவறையும் நியாயப்படுத்திக் கொண்டிருக்கிறது இந்த கட்சிகளை புறந்தள்ளணும் மாற்றும் ஒரே வாய்ப்பு வரலாறு தந்த வாய்ப்பு இந்த இடைத்தேர்தலில் திமுகவுக்கோ இன்ன பிற கட்சிகளுக்கோ வாக்கு செலுத்தினா இந்த மாற்றம் வரப்படுதில்லை ஆனால் இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழக கட்சி வெற்றி பெற்றால் இந்தியா உற்றுநோக்கி பார்க்கும் உலகம் உற்றுநோக்கி பார்க்கும் ஆளுங்கட்சி இல்லாத எதிர்கட்சி இல்லாத வேறொரு கட்சி வெற்றி பெற்றுக்கிறது தமிழ்நாட்டிலே புரட்சி வெடித்துக் கொண்டிருக்கிறது மக்கள் மாற்றத்துக்கு தரார்கள் என்று சொல்லி தமிழ்நாட்டை நோக்கி பார்ப்பாங்க உலகம் முழுக்க வாழக்கூடிய தமிழர்கள் நம்பிக்கையோடு இருக்காண்டிய விடாதின கடைசி நம்பிக்கை ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக அதிகாரமற்று உலகம் முழுக்க ஏதனிகளாக அகதிகளாக தென்னாப்பிரிக்க வைர சுரங்க ரெப்பர் தோட்டங்கள்ல இலங்கை தேயிலை தோட்டங்கள்ல மொரிசியின் கரும்பு தோட்டங்கள் உலகம் முழுக்க அகதியாக கூலியாக நிற்கிற தமிழன் கடைசியாக எழுவதற்கு வரலாறு கொடுத்துக்கிற பெரு வாய்ப்பு நாம் தமிழக கட்சி இந்த விக்கிரமாண்டி இடைத்தேர்தல் இந்த தேடலே தேர்தலிலே உங்கள் வாக்களை ஒளிவாங்கி சின்னத்திலே தாருங்கள் இனத்தின் வழிதான் இருக்கிற நிற்கிற உங்கள் பிள்ளைகளுக்கு அதிகாரத்தை கொடுங்கள் இந்த தேர்தலில் வெல்லக்கூடிய வெற்றி என்பது தமிழ்நாட்டின் அரசியல் திசை வழி போக்கே மாற்றும் ஆகவே உங்கள் நண்பர்கள்ட்ட உறவுகள்கிட்ட எல்லாட்டையும் ஒளிவாங்கி சின்னத்துக்கு தங்கச்சிக்கு வாக்கு செலுத்த சொல்லி வாக்கு எழுங்க கட்டாயம் மாற்றம் பிறக்கும் நன்றி வணக்கம்